ஒரு நிமிட வீடியோ. ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய தான்சானியா பழங்குடிகள் சாட்டைக்கு வாழ்த்து சொல்ற மாதிரியும் என்னுடைய புகைப்படத்தை எடுத்துக்கிட்டு முத்தம் கொடுக்குற போலையும் ஒரு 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 வீடியோ பார்த்தோன்னே காலையில் 6 மணிக்கே என்னடா இது, ஆப்பிரிக்க பழங்குடிகள் நம்மளை வாழ்த்திருக்காங்க, சாட்டையோட சப்ஸ்கிரைபர் ஆவாங்கன்னா இவ்வளோ நாள் saattai வீடியோவை ஆப்பிரிக்கா தான்சானியா பழங்குடிகள் பார்த்துட்டு இருக்க விஷயம் நமக்கே தெரியாமல் இருந்திருக்க. வேர்ல்டு லெவலில் எனக்கு நமக்கு ரீச் இருக்கு போல இருக்கு, இன்டர்நேஷனல் லெவலில் லிங்க் இருக்கடா என் நொங்கு அப்படின்னு வடிவேல் சும்மா தான் சொன்னார். சாட்டைக்கு உண்மையிலே இன்டர்நேஷனல் லெவலில் லிங்க் இருக்கு போல இருக்கு.
Hi saattai.
Hi saattai.
Durai.
Durai.
Murugan.
Murugan.
Keep up the good work.
Keep up the good work.
Mwah.
Mwah.